எங்களை கவனிக்க கூடாது, நீ வந்து நீ பேசிட்டே இருக்கணும்.
சும்மா நீனா நார்மலா போயிட்டு.
ஆமா.
வணக்கம்மா. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் பொட்டல்புதூர்லேருந்து வரோம் தம்பி.
இந்த சாமி எப்படி தெரியும்? எதை வச்சு இந்த சாமி வந்துச்சு?
எனக்கு வந்து இவங்கள சுஜாதா அவங்கள தெரியும். அவங்க மூலியமா அஞ்சலி அம்மாவை தெரியும். அஞ்சலி அம்மா வந்து அம்பையில் வந்து கலசத்தில் சாமியை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
அம்பையில.
ஆமாம். அதுக்கப்புறம் அவங்க நரசிங்கநல்லூர் வந்துட்டாங்க. இங்கே வந்து மூலவர் வந்து புகை இந்த சாமி ஃபோட்டோ வச்சு கும்பிட்டாங்க.
முன்னாடி ஆரம்பத்து காலத்துல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குமா?
ஆரம்பத்தில் ஒரு ஆமாம், 3-4 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அவங்க மயிலாடியில் சிலை அடித்து சாமி அங்கே கொண்டு வந்து சிலையாக ஆக்கிட்டாங்க.
இதுக்கு இந்த சப்போர்ட்டிவாக இருந்தவங்க இவங்களும் அஞ்சலி அம்மா.
இவங்களும் அஞ்சலி அம்மாவும். ஆமாம்.
ஓகே.
நாங்கள் அவங்களுக்கு வந்து கோயிலில் வேலையில் என்ன இருந்தோ அதை வந்து பார்க்க வரோம்.
நீங்கள் எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் இந்த கோயிலுக்கு இப்போ 4 வருஷமாக வரேன்.
4 வருஷமா வந்துருக்கீங்க.
ஆமாம்.
இந்த கோயிலுக்கு வந்தனால உங்களுக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடந்திருக்கு?
கோயில் ஆரம்பிச்சு
நீங்கள் இதெல்லாம் வேண்டிட்டு போனது நடந்திருக்கு?
நான் வேண்டுனது அனைத்தும் நடந்திருக்கு. இப்போ ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக ஆத்தா எனக்கு நிறைவேற்றி தருவா.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நீங்கள் மட்டும் தான் வரீங்களா? உங்க கூட சேர்ந்த சாமி எல்லாரும்?
நான் என் குடும்பமே இங்கே வருவோம்.
ஓ, சரி சரி சரி.
என் பிள்ளைங்க, எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாரும் வருவோம் நாங்கள்.
சரி சரி, சந்தோஷம். பரவாயில்ல. இன்றைக்கும் ஒரு ஒரு திருநங்கையாக நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு உங்கள் ஃபேமிலியாகவும் சேர்ந்து இதெல்லாம் வச்சு இந்த சாமி கும்பிட்டு வராங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த கோயிலுக்கு நானும் அடுத்த வருஷமும் கண்டிப்பாக வருவேன். நானும் ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருக்கேன். அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புகிறேன். நடந்துச்சுன்னா அடுத்த வருஷம் நானும் வரேன். நன்றி.
சரி, நன்றி.
செமையாக பேசுனீங்களே. இவ்வளோ பேசுறதுக்கா பேச தெரியாதுன்னு சொன்னீங்க.